இருபத்தி ரெண்டில் வந்து இது Prestige plus top model diesel variant. இந்த வண்டிக்கு ஃப்ரண்ட் ஏசிலேருந்து டாப் ஏசி வரைக்கும் எல்லாமே ஒர்க்கிங், ஏசி பாசிங் பவர் வந்துடும். அது போக இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா டிஎன் எழுபத்தி ரெண்டு லோக்கல் நம்பரில் ஃபேன்சி நம்பரில் இருக்குது. ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவ்ல. ஒரு Mahindra Bolero. இது வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜின் ரெண்டாயிரத்தி எட்டு model, D I engine, D I turbo engine இதில் இது பண்ணியிருக்காங்க. அது பவர் ஸ்டீரிங் ஆல்ட்ரேஷன். அஞ்சு டயருமே பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ அலாய் டயர் போட்டிருக்காங்க. லிட்டருக்கு ஆவரேஜாக இருபது தரக்கூடிய ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள்லாம் இந்த மஹேந்திரா குவான்டோ நல்ல கண்டிஷனாக நல்லா இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வணக்கம். இன்றைக்கி திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசுலேருந்து நம்ம ஷோரூமில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செவன் சீட்டரில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ஒரு ஒம்பது வண்டி நம்ம கலெக்ஷனாக வச்சிருக்கோம். எல்லாமே டீசல் வெஹிக்கிள் தான். நம்ம ANR cars tirunelveli எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலியில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெட்டியார்பட்டி ரோடு மேலப்பாளையத்தில் இருக்குது. மேலப்பாளையம் ரவுண்டானத்துலேருந்து ரெட்டியார்பட்டி போகிற வழியிலையும், ரெட்டியார்பட்டிலேருந்து கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஏற்றால ருசி ஹோட்டல் ஓட்டி உள்ளே வந்தீங்கன்னா அல்மேனா ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏஎன்ஆர் காசு அமைச்சிருக்கோம். நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் இருக்கும். நம்ம திருநெல்வேலி மெயின் சிட்டிக்குள்ள தான் இருக்கும். அதுபோக வெளியூர்லேருந்து வர நம்ம நண்பர்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தாலும் நீங்கள் ஒரே பஸ்ஸில் நம்ம ANR cars new bus stand வந்து இறங்கிடலாம். அதுபோக புது பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்பவே பக்கம். அப்படி ஏதாவது வர சிரமப்பட்டீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கூப்பிட்டா கூட நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் அந்த கலெக்ஷனில் எல்லா வண்டியும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் ஆல் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூமில் மகேந்திரா குவான்டோ பார்க்குறோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி பவர்சிங் பவர்ண்டோட நாலு வீல் அஞ்சு வீல் அலாயில் வந்துடும். டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரு செவன் சீட் வெஹிக்கில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு வண்டி. இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், பாடி லைன் பாருங்கள், ரொம்ப சுத்தமாக தெளிவாக இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு வீலுமே அலாயில் வந்துடும். டயர் பாயிண்ட்லாம் எல்லாமே ஒரு ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டியில் ஆடியோ மியூசிக் வந்து ஏசி பவர்சிங் பவர்ண்டோட நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. டச் ஸ்க்ரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு குட் குவாலிட்டி, நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ANR cars tirunelveli நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள். லிட்டருக்கு ஆவரேஜாக இருபது தரக்கூடிய ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள்லாம் இந்த மஹேந்திரா குவான்டோ நல்ல கண்டிஷனாக நல்லா இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி பற்றின பரத்தில் நம்ம ANR cars tirunelveli விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஷோரூமில் ஒரு கிளாசிக்கல் வெஹிக்கிள் வச்சிருக்கோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra Jeep. Jeep பார்த்தீங்கன்னா ஓல்டு கிளாசிக்கல் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். ரீஎஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இதுக்கு ஒன் இயர் லைவ்ல இருக்குது. அது போக D I engine, D I turbo engine இதில் இது பண்ணியிருக்காங்க. அது பவர் ஸ்டீரிங் ஆல்ட்ரேஷன். அஞ்சு டயருமே பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ அலாய் டயர் போட்டிருக்காங்க. டயர் வந்து நாலு டயருமே புது டயருங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. வண்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீட் கவர்லேருந்து டாப்பு தாட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக நல்லா இது பண்ணியிருக்காங்க. பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஆர்சி ஓனர் கஸ்டமர் வெஹிக்கிள் நம்மகிட்ட சேல் பண்ண சொல்லி நம்ம ஷோரூமில் விட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் கேட்டிருக்காங்க. இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. பா வண்டி யாருக்கா தேவைப்பட்டால் நேரில் வந்து பாருங்கள். கஸ்டமரை கூப்பிட்டு நேரில் நம்ம டீல் பண்ணி பேசிக்கலாம். வண்டி பெஸ்ட்டாக இருக்கும், பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தரமாக இருக்கும். வண்டி ஒரு ராயல் இருக்குங்க அந்த வண்டி. ஷோரூமில் அடுத்து நம்ம ஒரு செவன் சீட்டு கலெக்ஷனில் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி தான் பார்த்தீங்கன்னா Toyota qualis. குவாலிஸில் வந்து இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஃபுல் ரீஸ்டோர் பண்ணி எல்லாமே கரண்டாக வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி ரெண்டு, ஒரு ஃபேன்சி நம்பரில் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவுமே இருக்காது. Back and back front view பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல புது சீட் கவர் அடிச்சிருக்காங்க. டேன் கலரில் ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது வண்டி. இப்போ தான் ஃபுல்லாக ரீஸ்டோர் ஒர்க் பார்த்துருக்காங்க. வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா A C power steering power window top A C வரைக்கும் வந்துடும். வண்டி நல்லாயிருக்கும், நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்டிருக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு ஃப்ரண்ட் ஏசிலேருந்து டாப் ஏசி வரைக்கும் எல்லாமே ஒர்க்கிங், ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் வந்துடும். அது போக இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா டிஎன் எழுபத்தி ரெண்டு லோக்கல் நம்பரில் ஃபேன்சி நம்பரில் இருக்குது. ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் ஒரு எண்பது எண்பது சதவீதம் இருக்கும். இதுவுமே விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, கஸ்டமர் கூப்பிட்டு நேரில் பேசி நம்ம பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பற்றி நேரில் பார்க்கணும்னு விரும்புறவங்க நம்ம ANR cars tirunelveli visit பண்ணி பாருங்கள். நம்ம ஷோரூமில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி தான் பார்த்தீங்கன்னா கியால carans. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனரில் இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கும். வெறும் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இருபத்தி ரெண்டில் வந்து இது Prestige plus top model diesel variant. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை, டச்சப் எதுவுமே இல்லை. வண்டி நல்லாயிருக்கும், நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு டைமண்ட் கட் அலாய்வீலோட ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் மாதிரி டயர் பாயிண்ட்னா பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லாயிருக்கும். இன்டீரியர் பாருங்கள், ஒரு செவன் சீட்டு சீட்டில் இதில் வைக்கல ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் சீட் கவர் எல்லாமே அப்படியே இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வண்டி நல்ல சி டீசல் வண்டியில் மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். ஏர் பேக்கோட அலாய்வீல் எல்லாமே வந்துடும். ஏசி பவர் ஸ்டீரிங் பவரோட automatic climate control, touch screen, reverse camera எல்லாமே இருக்குது. இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் ஃபுல் லோனே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அந்தளவுக்கு வண்டியும் லோ மைலேஜ் தான், மாடலும் இருக்குது. நீங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் ஃபுல் லோன் போட்டு கொடுத்துடலாம். இதுக்கு கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு லட்ச ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வேணும் விரும்புறவங்க நேரில் வந்து பாருங்கள். லோக்கல் நம்பர்லேயே நம்ம ஊர்லேயே இருக்குது. லோ மைலேஜ் ஓடின வண்டி, டீசல் வெஹிக்கிள். இந்த வண்டி பற்றின ஃபர்தர் இருக்குது ANR cars tirunelveli visit பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் லோன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் போன பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள். வணக்கம், நம்ம திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Toyota Innova வில் ஒரு மூணு வண்டி பார்க்குறோம். ஒரே மாடலில் ஒரே செக்மெண்ட்டில் டைப் டைப்பாக ஒரு மூணு டைப்பில் நம்ம வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரீஎஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது வரைக்கும் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸுமே லைவில் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள். ஒரு two point five seven seater வெஹிக்கிளில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு டயர் புது டயராக இருக்கும். ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சென்டர் சீட்டுமே கேப்டன் சீட் வந்துடும், டாப் ஏசி வந்துடும், ஃப்ரண்ட் ஏசி வந்துடும். எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ எல்லாம் ஒர்க்கிங். ரிவர்ஸ் கேமரா வரைக்கும் வண்டியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைப் ஃபோர் ஆல்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு போல் இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு தாங்க. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூறு ஓடி இருக்குது. வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ஆறு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்டிருந்தோம். ப்ரைஸ் பிக்சர் ப்ரைஸில் நேரில் வந்து பாருங்கள், விலை அனுசரித்து தரேன். ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கில் லோ பட்ஜெட்டில் இனோவா தேடுறீங்களா நம்ம ANR cars வாங்க. ஒன்றும் இல்லை, மூணு வண்டி இருக்குது நம்ம ஷோரூமில். அடுத்ததாக பாருங்கள், டிஎன் எழுபத்தி ரெண்டு லோக்கல் நம்பர்லேயே ஒரு வண்டி வச்சிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் ஒன்று எண்பது ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு சர்வீஸ் ரெக்கார்டு கம்பெனி சர்வீஸ் சொல்லியிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர், வண்டி பெயிண்ட்டு இப்போ எல்லாமே நல்லாயிருக்கும். ரீபெயிண்ட் எதுவும் ஆகலை. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. ஏசி ஒர்க்கிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ரிமோட் சென்ட்ரல் லாக் போட்டிருக்காங்க.
இதில் ஃப்ரண்ட் ஏசி மட்டும் வரும். வண்டி நல்ல ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. Local number T N seventy two local நம்பர்லேயே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நம்பருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபேன்சியான நம்பர் தான். இதுக்குமே ரீஎஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்கும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. அடுத்த வருஷம் பிப்ரவரி வரைக்கும் லைவ்ல இருக்குது. இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருந்தோம். அந்த ப்ரைஸ் கிடையாது, ஆறு முப்பதும் கிடையாது. அதுக்கு கீழே நம்ம நெகோசியேட் பண்ணி தரலாம். வண்டி பற்றின வரல இருக்கு. நம்ம ANR cars tirunelveli use பண்ணி பாருங்க. அது தொடர்ந்து இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இனோவா ரெண்டாயிரத்தி ஏழு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரீஎஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்கும். மூணு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று ஐம்பத்தொம்போதாக ஓடி இருக்குது. இதுவுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் வெஹிக்கிள் தான். இது பார்கின் சேல் தான் நம்மகிட்ட வந்திருக்கு. நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாயில் போட்டிருக்காங்க. நாலு டயருமே எண்பது டு தொண்ணூறு சதவீதம் இருக்கும். வண்டி இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இது ஒரு two point five centre seat பார்த்தீங்கன்னா ஃபுல் சீட் போட்டிருக்காங்க. டாப் ஏசி வந்துடும். டாப் ஏசி வந்துடும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா reverse camera, Android music system, subwoofer வரைக்கும் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குங்க. ரீபெயிண்ட் இது வரைக்கும் ஆகலை இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் கண்டிஷன் தாங்க. நல்லாயிருக்கும் வண்டி. இந்த வண்டிக்குமே இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டி நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியே வண்டியை புக் பண்ணிக்கலாம். வண்டி செவன் சீட்டர் கலெக்ஷன் விரும்புகிறவங்க நம்ம ANR cars tirunelveli விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு Mahindra Bolero. இது வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜின் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்கும். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி ரெண்டு லோக்கல் நம்பரில் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி பாசிங் பவர் வந்துடும். அந்த வண்டியில் நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும். வண்டியில் பாடிலாம் எல்லாமே சுத்தமாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டாப் கேரியர் வரைக்கும் போட்டிருக்காங்க. வண்டி நல்லாயிருக்கும். ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிளில் Mahindra Bolero தேடிட்டு இருக்கீங்களா? லோக்கல் நம்பரில் நம்ம ANR cars tirunelveli விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டி ஏசி பாசிங் பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள். நம்ம லோக்கல் நம்பர்லேயே லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். எஃப்சி கரண்ட்டு இன்சூரன்ஸ் லைவ் இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. ப்ரைஸ் வந்து நம்ம அதிகமாக கேட்கல. செவன் சீட் வண்டியிலே லோ பட்ஜெட்னா இந்த வண்டி தான். வண்டி வந்து பாருங்கள். நம்ம ANR cars tirunelveliயில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது Mahindra Xylo, ஒரு டீ போர்டு வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனரில் இருக்குங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நாலு டயருமே புது டயர் கண்டிஷனில் இருக்கும். பாடி லைன் அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். டீ போர்டு வெஹிக்கிள் தேடிக்கிட்டு இருக்கவங்களே இது ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டி எஃப்சி கரண்ட்டு இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி லைவாக இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு கொடுத்துடலாம். பெர்மிட் எல்லாமே லைஃப் டாக்ஸ் கட்டின வண்டி. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் இருக்குது ANR cars tirunelveli வச்சுட்டு பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க விலை வந்து எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் லோன் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது பார்க்குறது ம மகேந்திரால ஃபைவ் ஃபார்ட்டி ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜின் போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே புதுசு, நல்லாயிருக்கும். டயர் எல்லாமே ரன்னிங் கண்டிஷன் தான். வண்டி டிஏ இன்ஜின் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் ஒரு தோட்டத்து யூஸுக்கும் சரி, ஒரு ஜென்செட் வச்சு இழுக்கிற மாதிரி, ஒரு கலவை மிஷின் இழுக்கிற மாதிரி, இந்த மாதிரி ரஃப் யூஸுக்கு இந்த வண்டி ஒரு சூப்பரான வண்டி. வண்டியை பற்றின பரவாயில்ல இருக்குது. நம்ம ANR cars tirunelveli விசிட் பண்ணி பாருங்கள்.